நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் காலை முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து Tennakoon காவல்துறையை சரணடைந்திருந்தார். அதனையடுத்து நாம் எல்லாம் எதிர்பார்த்த ஒரு விடயம், இவர் பிணையில் செல்வாரா இல்லாட்டி சிறையில் அடைக்கப்படுவாரா, என்ன மாதிரியான தீர்ப்பினை நீதிமன்றம் வழங்கப் போகுது என்று சொல்லி நாங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்த விடயம்தான். அதே போன்று நீதிமன்றம் சொல்லியிருந்தது, இவரை நாளைய தினம் வரை காவலில் வைத்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. உண்மையில் மாத்தறை நீதவான் அருண புத்ததாசவுக்கு முன் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதுதான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவரது பிணை கோரிக்கை குறித்த முடிவுகள் நாளைய தினம் வழங்கப்படும் என்ற விடயத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையிலிருந்து காவல்துறை மா அதிபர் தேசபந்து Tennakoon தொடர்ச்சியாக தேடப்பட்டு வந்த நிலையில இன்றைய தினம் அவர் சரணடைந்திருந்தார் காவல்துறையினரிடம் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு, இவரை நீதிமன்றத்தின் முன் முற்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதன் பிற்பாடு 6 குழுக்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் தங்களுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். இதிலும் குறிப்பாக அவரோடு நெருங்கிய பழகியவர்கள் சார்ந்த வீடுகள் கூட அண்மைய நாட்களில் சோதனை நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தது. அதில் ஒரு விடயம் சொல்ல வேண்டும், சாகர் காரியவசத்தினுடைய வீடும் அங்கு சோதனைக்குட்படுத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து அவருடைய வீடுகள் பல சோதனைக்குட்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு அவர் இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். இருப்பினும் அந்த வீட்டில் முதல் தடவையாக சோதனை நடத்திய போது அங்கு கிடைக்கப்பெற்ற ஒரு சில பொருட்கள் உபகரணங்களை அவர்கள் மீட்டிருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நேற்றைய தினத்திலும் அவருடைய வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. குற்றவியல் திணைக்களத்தினால குற்ற விசாரணை பிரிவினால அங்கு தேடுதல் சோதனை நடவடிக்கை இடம்பெற்று அங்கிருக்கு இடம்பெற்றிருந்தது என்பதை சொல்லியிருந்தார்கள். உண்மையில் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இவர் உட்பட 8 பேரை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து முற்படுத்துமாறு அங்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு அவரை காணவே இல்லை. இடையில திடீரென்று முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து Tennakoon தன்னுடைய அந்த பிடியாணையை ரத்து செய்ய சொல்லி அவர் தன்னுடைய மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு அடுத்த நாத்து அவர் சார்ந்த தேடுதல் நடவடிக்கை, அதன் பிற்பாடு இன்று காலை நீதிமன்றத்தில் காவல்துறையினரிடம் சரணடைந்திருந்தார். அதன் பிற்பாடு இன்றைய தினம் நாம் எதிர்பார்த்த மாதிரி தான் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு பிணை வழங்குறதா இல்லையா என்பது நாளைய தினம் சொல்லப்படும் என்று சொல்லியிருக்கிறது. ஏன் இந்த பிணை உத்தரவு, அவருக்கு ஏன் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருந்திருக்கும். எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான், அவர் எந்த சம்பவத்தில் தொடர்பு பட்டிருந்தார் என்று சொல்லி. வெலிகம பெலனிய பகுதியில் உள்ள விடுதி ஒன்றின் முன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சார்ந்துதான் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து Tennakoon உட்பட 8 பேரை கைது செய்வதற்கு கடந்த 28ஆம் தேதி இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். அதன் பிற்பாடுதான் அவரை தேடுதல் சார்ந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்தது என்பதை இங்கு நாங்கள் சொல்லுகிறோம். இதையும் விட அவருடைய தனிப்பட்ட மோதல்கள் தீர்ப்பதற்காக காவல்துறையினரை துணை இராணுவ படையாக முன்னாள் காவல்துறை தேசபந்து Tennakoon பயன்படுத்தியதாக சொல்லப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலும் அவருடைய அது சார்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரீட் மனு ஒன்று தாக்கல் செய்து விசாரணைகள் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு அவருடைய விசாரணைகள் என்பது நீண்டு சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பார்ப்போம். நாளைய தினம் நீதிமன்றத்தினால் அவருக்கு எவ்வாறான பிணை கொடுப்பார்களா இல்லையா, மீண்டும் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட போகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.